இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஆரோக்கிய மாதாவின் அன்பு பக்தர்களே, இன்றைய திருவழிபாட்டிலே நமக்கு திரு அவை இரண்டு வாசகங்களை கொடுத்து சிந்தித்து அதை நடைமுறைப்படுத்த அன்புடன் அழைக்கின்றது. இன்றைய முதலாவது வாசகம் திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகம். அதிலே பிரிவு ஒன்றிலே 1 முதல் 11 வரையிலும் கூறப்பட்டுள்ள அருள் வாக்குகள் நம்மை வழி நடத்துபவையாக இருக்கின்றன, நெறிப்படுத்துபவையாக இருக்கின்றன. முதலாவதாக, பல வகையான சோதனைகளுக்கு உள்ளாகும் போது நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டிருங்கள் என்று வலியுறுத்தி கூறுகிறார். அன்றாட அனுபவம் இது. ஒவ்வொரு நாளும் நாம் பல்வேறு விதங்களிலே இழுபறி நிலைகளிலே சிக்குண்டவர்களாக நமது வாழ்க்கை பயணத்தை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பது உண்மைதானே. அவற்றின் நடுவிலே நீங்கள் இன்முகத்தோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே. ஏனென்றால் அவரை நீங்கள் உங்களது இதய தெய்வமாக, மீட்பராக, மெசியாவாக ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கின்றீர்கள். எனவே தடுமாறுகின்ற இந்த உலகின் மத்தியிலே உயிர்ப்பின் அடையாளங்களாக, பொருளுணர்ந்து வாழ்கின்ற உயிர்ப்பின் அடையாளங்களாக நீங்கள் வாழ வேண்டும். எனவே இடுக்கண் வருங்கால் நகுக என்று திருத்தூதர் யாக்கோபு இறை மக்களுக்கு அவருடைய மடலிலே முதலாவதாக அழகாக கூறுகின்றார். உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும் பொழுது, அடுத்த கருத்து, மன உறுதி உண்டாகும் என்பது உங்களுக்கு தெரியும். நமது நம்பிக்கை, ஆண்டவர் மீது நாம் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையானது, நாம் எவ்வாறு இன்பத்திலும் துன்பத்திலும் உயர்விலும் தாழ்விலும் வேதனையிலும் சோதனையிலும் வெற்றியிலும் தோல்வியிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அந்த ஆண்டவரில் மட்டுமே வேரூன்றி வாழ முடியும், வாழ வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாட்டை நமக்கு தருகின்றது என்ற அந்த ஆழமான வாழ்க்கை பாடத்தை, கிறிஸ்து வாழ்வியலை நமக்கு அவர் கற்றுத்தருகிறார். உங்கள் மன உறுதி நிறைவான செயல்களால் விளங்கட்டும். இடுக்கண் வருகின்ற பொழுது துவண்டு போகாமல் அந்த இடுக்கண் மத்தியிலே அதை சந்தித்து அதை கடந்து செல்வதற்கு எனக்கு உதவுவதற்காக என் இதய தெய்வம் ஆண்டவர் இயேசு இருக்கின்றார். அவர் என்னோடு இருக்கின்ற பொழுது எனக்கு எந்த கவலையும் இல்லை என்ற நன்னம்பிக்கையிலே பயணிக்கின்ற பொழுது அந்த செயல் நிறைவு ஆசீர்வதிக்கப்பட்ட செயலாக இருக்கின்றது என்று அதை புலப்படுத்துகின்றார். அப்பொழுது எக்குறையுமின்றி முற்றும் நிறைவுள்ளவர்களாக இருப்பீர்கள்.
விண்ணகத்தின் முன் சுவையை இந்த மண்ணிலே சுவைக்கின்ற மக்களாக அத்தகைய வேளைகளிலே நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பதை எண்ணி இறைவனை வாழ்த்துங்கள், போற்றுங்கள், ஆராதியுங்கள், நன்றி செலுத்துங்கள் என்று அன்போடு திருத்தூதர் யாக்கோபு தன் மக்களுக்கு எடுத்துரைப்பதை நாம் பார்க்கின்றோம். இதற்கு நல்ல ஒரு உதாரணம் திருவிவிலியத்திலே தொடக்க நூலிலே ஆபிரகாமை நாம் எடுத்துக்கொள்ளலாம். மெசொப்பொத்தாமியா பகுதியிலே ஊர் என்ற ஊரிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இறைவன் அவரை அழைக்கின்றார். அவர் உண்மையை தேடுகின்றவராக இருக்கின்றார். எனவே அந்த உண்மையை தேடுகின்ற அந்த உள்ளத்தை இறைவன் மக்கள் மத்தியிலிருந்து தேர்ந்தெடுத்து வா என்று சொல்ல அவரும் அழைக்கின்ற அந்த இறைவன் உண்மையானவர். அவரது சொல்லை மீறி நான் இந்த மண்ணிலே அந்த உண்மையை கண்டறிய முடியாது. அவர் காட்டும் பாதையில் நான் சென்றால்தான் அந்த உண்மையை சந்திக்க முடியும், அனுபவிக்க முடியும் என்று தன் ஊரை மறந்து தன் ஊரை கடந்து ஆண்டவர் காட்டிய நெறியிலே செல்லுகிறார். 75 வயதிலே அவர் பயணத்தை தொடங்குகின்றார். ஆண்டவர் அவருக்கு வாக்கு கொடுக்கின்றார். வானத்திலே இருக்கின்ற தாரகைகளை உன்னால் எண்ண முடியுமா? கடல் வெளியிலே இருக்கக்கூடிய மணல் பரப்பிலே இருக்கின்ற மணல் துகள்களை எல்லாம் உன்னால் எண்ண முடியுமா? நீ தனியாக வருகின்றாய் என்று அஞ்சாதே, உன் வழியாக ஒரு பெரிய இனத்தை நான் உண்டாக்குவேன். இந்த உலகிலே உள்ள மக்கள் அனைவரும் உன் வழியாக அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள் என்ற அந்த வாக்குறுதியை கொடுக்கின்றார். அதனால் மன நிறைவடைகின்ற அவர் என்ன நேர்ந்தாலும் அந்த பயணத்திலே ஈடுபடுவதுதான் தலை சிறந்த வாழ்வு, அர்த்தமுள்ள வாழ்வு, அடையாளமான வாழ்வு, எடுத்துக்காட்டான வாழ்வு, உயிர்ப்பின் வாழ்வு என்பதை உணர்ந்தவராய் பயணிக்கின்றார். 75 வயதிலே அவர் பயணம் ஆரம்பிக்கின்றது. குழந்தை வரமில்லை. 90 வயதிலே இறைவன் அவருக்கு வாக்கு கொடுக்கின்றார், உனக்கு ஒரு மகப்பேறு கிடைக்கும் என்று. அதன் பிறகும் பிள்ளை பிறக்கவில்லை, காத்திருக்கின்றார். சோதனை மேல் சோதனை. 100 வயதாகின்றது. அப்பொழுதுதான் சாரா ஈசாக்கை பெற்றெடுக்கின்றார். பெற்றெடுத்த அந்த குழந்தை 37 வயது வரையிலும் வளருகின்றது. ஆபிரகாம் 137 வயது இருக்கின்ற பொழுது உன் பிள்ளையை மோரியா மலையிலே எனக்கு காணிக்கையாக கொடு என்று ஆண்டவர் கட்டளையிடுகின்றார். அதை கேட்டவுடனே நொறுங்கி போய்விடுகின்றார். இருப்பினும் அந்த நேரத்தில் தான் நான் என்னை அழைத்த இறைவனிலே பற்றுறுதி கொண்டவனாக இருக்க வேண்டும், நம்பிக்கை கொண்டவனாக இருக்க வேண்டும், அனைத்திற்கு மேலாக அவரை அன்பு செய்கின்றவனாக நான் இருக்க வேண்டும், ஆவது ஒன்றும் என்னால் அல்ல அவரால் தான் என்று மகனை அழைத்து கொண்டு செல்கின்ற பொழுது அந்த 37 வயது இளைஞன் ஈசாக்கு கேட்கின்றான், அப்பா எல்லாம் இருக்கின்றதே, பலி பொருள் இல்லையே. அப்பொழுது அந்த தந்தை மகனை ஆற்றுப்படுத்துகின்றார், கவலைப்படாதே, பலி செலுத்த வேண்டும் என்று யார் எனக்கு கட்டளையிட்டாரோ அவரே அந்த பலிப்பொருளை தருவார், வா என்று ஆண்டவரின் மீது நம்பிக்கை வைத்து செல்லுகின்றார். நொறுங்கி அந்த உள்ளத்தோடு இருக்கின்ற அந்த தருணத்திலும் அதை கடந்து அந்த ஆண்டவரிலே பயணிக்கின்றார். அதுதான் நிறைவான வாழ்க்கை.
அந்த 137வது வயதிலே அந்த காணிக்கையை செலுத்துவதற்கு மோரியா மலையிலே நிற்கின்ற பொழுது இறைவன் அவரை தடுத்தாட்கொள்கின்றார். என் அகம் மகிழ்கின்றது, என் திருவுளத்தை நீ நிறைவேற்றுகின்றவனாகவே எல்லா நிலைகளிலும் இருக்கின்றாய், நீ துவண்டு போகவே இல்லை, நறுமணம் கமழ்கின்ற மலராக இருக்கின்றாய், உனக்கு வயதுதான் ஆகின்றதே ஒழிய நீ என்றும் இளமையாக இருக்கின்றாய், என் சன்னிதானத்திலே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கின்றாய், உன் வழியாக மக்கள் இனங்கள் எல்லாம் ஆசீர்வாதத்தை முகந்து கொள்ளும், பெற்றுக்கொள்ளும் என்ற அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து வழி அனுப்புகின்றார். ஆசீரோடு தன் மகனோடு இல்லம் வருகின்றார். அதன் பிறகு அவர் இன்னொரு 30 ஆண்டுகள் 175 வயது வரையில் வாழ்ந்து இறக்கின்றார். மக்பெலா என்ற அந்த குகையிலே அவர் ஈசாக்கினால் அடக்கம் செய்யப்பட்டார் என்று தொடக்க நூலிலே பார்க்கின்றோம். 90 வயது இங்கே இருக்கின்றது, 175 வயது இங்கே இருக்கின்றது. அத்துணை ஆண்டுகளிலும் அவருடைய வாழ்க்கையிலே வந்த இடர்பாடுகளை எல்லாம் பாருங்கள், வேதனைகளை பாருங்கள், சோதனைகளை பாருங்கள். அவர் என்னென்ன எதிர்பார்ப்புகளோடு இருந்தார், அவைகளெல்லாம் நிறைவேறாமல் காலம் தாழ்த்தி கொண்டே சென்ற பொழுது பற்றுறுதியோடு இருந்தார். அதைத்தான் அந்த யாக்கோபு திருத்தூதர் நமக்கு சொல்லுகின்ற அந்த செய்தியின் மூலமாக, அவருடைய வாழ்க்கை பாடத்தின் மூலமாக கற்றுக்கொள்கின்றோம். பல வகையான சோதனைகளுக்கு உள்ளாகும் பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டிருங்கள். உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும் பொழுது மன உறுதி உண்டாகும் என்பது உங்களுக்கு தெரியும். உங்கள் மன உறுதி நிறைவான செயல்களால் விளங்கட்டும். அப்பொழுது எக்குறையுமின்றி முற்றும் நிறைவுள்ளவர்களாக இருப்பீர்கள். எனவே தான் அபிரகாமை நாம் விசுவாசத்தின் முதுபெரும் தந்தை என்று அழைக்கின்றோம். விசுவாச வாழ்க்கையை எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை அவர் அழைத்த அந்த தருணத்திலிருந்து தன் இறுதி மூச்சை விடுகின்றவர்களும் எவ்வாறு வாழ்ந்து காட்டினாரோ அதுபோல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பயணிக்க வேண்டும் என்ற இந்த ஞான வெளிச்சத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த பகுதியிலே திருத்தூதர் யாக்கோபு என்ன சொல்லுகின்றார்? இறைவன் அனைவருக்கும் ஞானத்தை தருகின்றார். அந்த ஞானத்தை சாலமோனுக்கு மட்டும் தரவில்லை, அவருடைய பிள்ளைகள் அனைவருக்கும் அந்த ஞானத்தை தருகின்றார். தன்னுடைய அன்பு மகனாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக முழுமையாக பாரபட்சமில்லாமல் நிறைவாக தருகின்றார். எனவே அந்த ஞானம் யாரிடத்திலே மங்கி போய் இருக்கின்றதோ, துவண்டு போய் இருக்கின்றதோ, அவர்கள் எல்லாரும் அந்த ஆண்டவரை பார்த்து என் ஞானத்தை அதிகரித்தருளும், என் நம்பிக்கையை உறுதிப்படுத்தியருளும், வளர்த்தெடுத்தருளும் என்று மன்றாடுகின்ற பொழுது அந்த இறைவன் பாராமுகமற்றவராக இருக்க மாட்டார், பாராமுகம் உள்ளவராக இருக்க மாட்டார். மாறாக அனைவருக்கும் அதை நிறைவாக தருகின்றார் என்று அவர் கூறுகிறார். அவர் முகம் கோணாமல் தாராளமாய் அந்த ஞானத்தை எல்லாருக்கும் கொடுப்பார். ஆனால் அந்த ஞானத்தை ஆண்டவரிடத்திலே நாம் அனுதினமும் கேட்கின்ற பொழுது, அலைமோதும் இந்த உலகிலே ஆறுதலாக நாங்கள் இந்த மக்களுக்கு உயிருள்ள அடையாளங்களாக வாழ்வதற்கு வேண்டிய அந்த ஞானத்தை எங்களுக்கு தாருங்கள், துவண்டு போகாமல் வாழ்வதற்குரிய அந்த ஆற்றலை எங்களுக்கு தாருங்கள், நறுமணம் கமழ்கின்ற மலர்களாக மக்கள் மத்தியிலே உம்முடைய நறுமணத்தை பரப்புகின்ற உம்முடைய அன்பின் கருவிகளாக எங்களை உருவாக்க அந்த ஞானத்தை தாருங்கள் என்று மன்றாடுகின்ற பொழுது அங்கு ஐயப்பாடு இருக்கக்கூடாது என்று கூறுகின்றார். சந்தேகப்படக்கூடாது.
இறைவன் நம்மை அன்பு செய்கின்ற பொழுது நம்மை முழுமையாக அன்பு செய்கின்றார் என்ற அந்த நிலையிலேயே இருக்க வேண்டும். பிளவுபட்ட உள்ளம் கொண்டவர்களாக இருக்கக்கூடாது. அவ்வாறு இருந்தால் நமது வேண்டுதல்கள் எவ்வாறு கேட்கப்படும்? அதற்கு நல்ல உதாரணம் திரும்ப அந்த தொடக்க நூலிலே பார்த்தாக்கா, லோத்து குடும்பம் சோதோம் கொமோராவை கடவுள் அழிக்க போகிறாரு. இந்த லோத்துக்கிட்ட சொல்லி நீ புறப்பட்டு தப்பிச்சு ஓடிப்போ. அப்போ அவர் தன் குடும்பத்தோடு ஓடுகிறார். ஓடும் பொழுது சொல்லப்பட்ட அந்த இடத்திற்கு சென்றால் எனக்கு பாதுகாப்பு கிடைக்குமோ தெரியவில்லை, எனக்கு தெரிந்த ஒரு சிறிய ஊர் இருக்கின்றது, அங்கே போய் பதுங்கிக் கொள்கின்றேன் என்று சொல்ல, அப்படியே செய் என்று சொல்ல அங்கே ஓடுகின்றார். திரும்பி பார்க்காமல் செல்ல வேண்டும், அதான் நிபந்தனை. திரும்பி பார்க்காமல் பிளவுபட்ட உள்ளத்தோடு, ஐயோ ஊரை விட்டு போகிறோமே, எங்கேயோ போகிறோமே, எப்படி இருக்க போகிறோமோ என்றெல்லாம் அந்த பிதற்றல்கள் உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. உனக்கிட்ட அந்த பணியை நீ செய். ஆண்டவர் உன்னை வழி அனுப்புகின்றார், பாதுகாக்கின்றார் என்று சொன்னால் அவர் மேலும் உன்னை தொடர்ந்து காப்பார் என்ற நன்னம்பிக்கையிலே உன் பயணத்தை மேற்கொள் என்று சொல்ல அவர்கள் பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். ஆனால் லோத்தின் மனைவியினுடைய உள்ளமோ பிளவுபடுகின்றது, ஐயப்படுகின்றது. ஐயோ, அவ்வளவு நிலம் இருந்தது, அவ்வளவு சொத்து சுகம் இருந்தது, அவ்வளவு நாணயங்கள் இருந்தது, வெள்ளி தங்கம் எல்லாம் இருந்தது, உடைமைகள் இருந்தது, அத்தனை ஆடைகள் இருந்தது, எனக்கு பணியாளர்கள் அத்தனை பேர் இருந்தார்களே, கால்நடைகள் அவ்வளவு இருந்தனவே, அவற்றையெல்லாம் விட்டு விட்டு ஓட்டாண்டியாக இதோ நான் அந்த ஊரை நோக்கி போய்கொண்டிருக்கின்றேனே என்று பிளவுபட்டு திரும்பி பார்க்கின்றாள். உப்பு சிலையாக மாறிவிட்டாள். பிளவுபடுகின்ற உள்ளம் அது தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளும் என்பதற்கு அது அடையாளமாக இருக்கின்றது. இன்றைய அந்த இரண்டாவது பகுதியிலே திருத்தூதர் யாக்கோபு அதைத்தான் சொல்லுகின்றார். ஐயப்பாடு இல்லாமல் பிளவுபடாத உள்ளத்தோடு, ஒரே உள்ளத்தோடு எல்லா சூழ்நிலைகளிலும் நங்கூரம் பாய்ச்சியவர்களாக அந்த ஆண்டவரிலே நீங்கள் நிலைத்து பயணிக்கின்ற பொழுது உங்கள் வாழ்வு ஆசீர் நிறைந்ததாக இருக்கும் மக்களே என்று அன்று அவர் கூறியது இன்றும் நமக்கு பெரும் துணையாக இருப்பதை நம்முடைய இதயத்தின் ஆழத்திலே ஆழ்ந்து உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக வருகின்ற பொழுது சாலமோனை பார்க்கின்றோம். அவர் 14 வயது இருக்கின்ற பொழுதே, வளர் இளம் பருவத்தில் இருக்கின்ற பொழுதே அவர் அரசராகிவிட்டார். சாலமோனின் ஆட்சி கட்டிலிலே அமர்ந்து விட்டார். எவ்வாறு இந்த பொற்காலமாக ஆட்சி செய்த என்னுடைய தந்தையின் ஆட்சியை நான் தொடர்ந்து ஆற்றப்போகின்றேன் என்று திகைத்து கொண்டிருக்கையிலே இறைவன் அவருக்கு தோன்றி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, எனக்கு ஞானம் இருந்தால் போதும், வேறொன்றும் வேண்டாம் என்று சொல்ல, நல்லதை நீ கேட்டாய், அந்த ஞானத்தை நான் உனக்கு தருகின்றேன், அது மட்டுமல்ல நீ கேட்காததையும் உனக்கு ஒன்றுக்கு நூறாக தருகின்றேன் என்று ஆசீர்வதிக்கின்றார். எனவே அந்த சாலமோனுடைய ஆட்சியை பொற்காலம் என்று நாம் அழைக்கின்றோம். வலுவாவரம் பெற்றவராக, நீதியை நிலைநாட்டுகின்றவராக, தன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா நாடுகளுமே அவருக்கு மதிப்பு செலுத்துகின்றவராக வாழ்கின்றார். ஆனால் வாழ்வின் இறுதியிலே என்ன நடந்தது? அவருடைய உள்ளம் உடைந்து போய்விட்டது.
அவர் உள்ளம் பிளவுபட்டு விட்டது. தன்னிடத்தில் இருந்த பிற நாடுகளுடைய அரசிகள், இளவரசிகள் அவருடைய மனைவிமார்களாக இருக்கின்றார்களே, அவர்கள் அவரவருடைய தெய்வங்களை எல்லாம் வணங்கிக் கொள்ளலாம், நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் தொழுகை மேடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் கொடி கம்பங்களை நட்டு வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் சடங்குகளை எல்லாம் நீங்கள் எப்படி உங்கள் தாயகத்திலே செய்தீர்களோ அதுபோல இந்த இஸ்ராயல் நாட்டிலும் நீங்கள் செய்து கொள்ளலாம், உங்களுக்கு அந்த உரிமையை தருகின்றேன் என்று அந்த சாலமோன் மன்னன் தான் சாவதற்கு முன்னால் எடுத்த அந்த முடிவு அவர் பெற்ற ஞானத்தை எல்லாம் சூனியமாக்கிவிட்டது. அதன் விளைவாக ஒருங்கிணைந்திருந்த அந்த நாடு இரண்டாக உடைந்து விட்டது. யாக்கோபின் பிள்ளைகள் 12 பேர், அதிலே 10 பேர் தனியாக உடைத்து சென்று அவர்கள் இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். இந்த ரெகபயாம் என்ற அந்த சாலமோனின் மகன் அந்த யூதேயா என்ற இடத்திலே தனியான ஒரு குலமாக அந்த பெஞ்சமின் குலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உடைந்து போனது. பிளவுபட்ட உள்ளத்தோடு இருக்கின்ற பொழுது அங்கே முழுமை எவ்வாறு கிடைக்கும்? கிடைக்காது. எனவே முழுமையான ஐயமற்ற உள்ளத்தோடு ஆண்டவரிடத்தில் நீங்கள் மன்றாடி பெறுகின்ற பொழுது பெற்றதை இழக்காமல் காக்கவும் அந்த ஒருங்கிணைந்த உள்ளம் இருக்க வேண்டும். அதை உடைத்து தகர்த்து உங்களை பாதாளத்தில் தள்ள அலகை பல்வேறு வலைகளை விரிப்பான். ஆண்டவர் திருமுழுக்கு பெற்ற பிறகு சோதிக்கப்படுகின்றார். அப்பொழுது அந்த அலகை வந்து என்ன சொல்லுகின்றது? பசியாக இருக்கின்றீர் அல்லவா, இது அந்த கற்களை அப்பமாக்கி சாப்பிடும். இறைவனோடு ஐக்கியமாக இருக்கின்றார். இறைவன் அவருக்கு கற்றுத்தந்த மீட்பு திட்டத்தை மண்ணிலே நிறைவேற்றுவதற்காக முழு வல்லமையோடு ஏதோ அங்கே இருக்கின்ற பொழுது அந்த அலகை வந்து அவரை சோதிக்கின்றது. அந்த தருணத்தில் ஆம், எனக்கு பசியாக இருக்கிறது, கொண்டு வா அந்த கல்லை என்று அவர் சொல்லவில்லை. மாறாக மனிதன் வாழ்வது வெறும் அப்பத்தினால் மட்டுமல்ல, இறைவன் திருவாயிலிருந்து வருகின்ற உயிருள்ள அந்த அருள் வாக்குகளினாலில் தான் என்று சொல்லி அந்த அலகை மேற்கொண்டார் அல்லவா? அதுபோல இறை வாக்குகளை, வாழ்வு தரும் இறை வார்த்தைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பயன்படுத்தி அவ்வாறான சூழ்நிலைகளிலே நாம் சிக்கிக்கொள்கின்ற பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகளை சீரிய செம்மனத்திலே அன்னை மரியா சிந்தித்தது போல சேர்த்து சிந்தித்து அதை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி வாகை பெற்றவர்களாக இருக்கின்றோம், நிறைவான இந்த வாழ்க்கையை வாழ்கின்றவர்களாக இருக்கின்றோம், உயிரோவியங்களாக, நல்லடையாளங்களாக, அணையாத விளக்காக, கலங்கரை தீபங்களாக விளங்குகின்றோம் என்பதுதான் உண்மையிலும் உண்மை. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே நாம் உயிரோவியங்களாக, அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்கின்றவர்களாக, நல்ல அடையாளங்களாக விளங்க வேண்டும், வாழ வேண்டும். சாலையிலே செல்லுகின்ற பொழுது பச்சை விளக்கை பார்த்தால் பயணிக்கின்றோம், சிவப்பு விளக்கை பார்த்தால் அந்த அடையாளத்தை பார்த்து <clears throat> எச்சரிக்கை அடைகின்றோம். அதுபோல தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கின்ற பொழுது இவ்வாறு வாழ வேண்டும் என்ற இந்த வழித்தடத்தை, நேர்மையான அந்த பாதையை நமக்கு கற்றுத்தருகின்றார். அந்த பாதையிலே செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லுகின்ற பொழுது இரமணம் உள்ளவர்களாய் இப்படியே இருக்கின்றதே, வேறொரு வழியில் சென்று பார்ப்போமே, அங்கே நமக்கு மாம்பழம் கிடைக்காதா என்று பார்த்தால் அங்கு தோல்விதான் மிச்சம்.
வெற்றி அங்கு இல்லை, இருந்ததையும் இழந்து விடுவோம். உள்ளவனுக்கு மேலும் கொடுக்கப்படும், இல்லாதவனிடம் பிளவுபட்டவனிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று இந்த ஆண்டவர் கூறுகிறாரே, இதையெல்லாம் நாம் மறக்கவே கூடாது. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாருங்கள், இன்றைய நற்செய்தியிலே பரிசேயர்கள் வந்து அடையாளம் கொடு, வானத்திலிருந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு அடையாளத்தை கொடு, அப்பொழுது நாங்கள் நீர் மெசியா என்று ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறுகிறார்கள். இதே பரிசேயர்களின் மூதாதையர்கள் தான் அந்த ஏரோது மன்னன் அவர்களை அழைத்து இந்த உலகத்தை மீட்கின்ற மீட்பர் எங்கே பிறப்பார் என்று கேட்டபொழுது திருவிவிலியத்தை ஆய்வு செய்து பெத்லகேமிலே பிறப்பார் என்று சொன்னார்கள். பெத்லகேமிலே பிறந்தவர் இப்பொழுது அந்த 30 வயது கடந்து 3 ஆண்டுகள் அந்த பகிரங்க பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது சொல்லாலும் செயலாலும் தானே மெசியா என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கண்ணிருந்தும் குருடர்களாய், செவியிருந்தும் கேளாதவர்களாய், உடலிருந்தும் சடலங்களாய் அவர் முன்னே வந்து எங்களுக்கு வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை கொடு, அப்பொழுது நம்புகிறோம் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அடையாளம் கிடைக்கவே கிடைக்காது. இருக்கின்ற அடையாளங்களே போதும். அந்த அடையாளங்களெல்லாம் தலை சிறந்த அடையாளம் நானே உங்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள் வாழ்வு, ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது உங்களுடைய முடிவு, அது உங்களுடைய தாழ்வு. எனவே ஆழ்ந்த மனமாற்றத்திற்கு உங்களை கையளித்துக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இயேசு அவர்களை பார்த்து மனம் நோக்கி சாடுவதை நாம் பார்க்கின்றோம். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நாம் அடையாளங்களாக இருக்க வேண்டும், இயேசுவாக இருக்க வேண்டும், மறு கிறிஸ்துவாக இருக்க வேண்டும், உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். அந்த மரியா அவ்வாறு வாழ்ந்தார், புனித சூசையப்பர் அவ்வாறு வாழ்ந்தார், சகல புனிதர்களும் அவ்வாறான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துத்தான் நமக்கு காட்டியிருக்கின்றார்கள். திருமுழுக்கின் வாயிலாக நாமும் அந்த வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அழைக்கப்பட்டவர்கள் பலர், ஆனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்று ஆண்டவர் கூறுகிறாரே, அது நம்முடைய வாழ்க்கையிலே பொய்த்து போய்விட வேண்டும். அழைக்கப்பட்டவர்கள் அனைவருமே தேர்ந்தெடுக்கப்பட்டவராக மட்டுமே இருக்க வேண்டும். ஆண்டவரே, அம்மா மரியே எங்களுக்காக அந்த ஞானத்தை பெற்றுத்தாரும் என்று மன்றாடுவோம். உயிரோவியங்களாக, உயிர்ப்பின் ஓவியங்களாக, பொருளுள்ள ஓவியங்களாக, அடையாளங்களாக மக்கள் மத்தியிலே நடமாடுவோம். அந்த நறுமணத்தை சுவைக்கின்ற அனைவரும் அந்த ஆண்டவரிலே இருக்கக்கூடிய மாட்சிமையை போற்றுவார்களாக. ஆமென்.